Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
இந்த வயதில் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே உங்க அம்மா அப்பா மாதிரி உங்களை காதலிப்பதற்கு யாருமே கிடையாது. உங்க அம்மா அப்பா தான் உங்களுடைய உண்மையான காதலர்கள். அதை தவிர யாரும் உங்களை காதலிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பொண்ணு உங்களை காதலிச்சிருமா? உங்க அம்மா உங்க மேல வைத்த காதலை விடவா நேத்து வந்து ஒரு பொண்ணு உங்களை காதலிச்சிருமா? உங்க அப்பா உங்க மேல வச்ச அன்பை விடவா நீங்க இன்னொருத்தர் மேல அன்பு வைத்து விட முடியும்? முடியாது இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு அதிகமான அன்பையும் காதலையும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது ஏன் இன்னொருத்தருக்கு கிடைச்சிருச்சுன்னா ஏன் இவ்வளவு நமக்கு கோபம் வருது? யார்கிட்டயும் ஏன் அதை நம்ம எதிர்பார்க்கிறோம்? உங்களால் முடிந்தால் இது மாதிரி ஒரு நண்பன் நமக்கு இருந்தா அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சின்ன விளக்கை ஏற்ற முயற்சி செய்யுங்க. ஒரு கடற்கரையில திடீர்னு ஒரு பெரிய அலை அடிச்சு ஆயிரக்கணக்கான நண்டுகள் அப்படியே வெளியில வந்துருச்சு, மண்ணுல வந்து துடிச்சிட்டு இருக்குது. அது கடல்ல மட்டும்தான் வாழக்கூடிய நண்டு. ஒரு சின்ன பொண்ணு அனுக்குள்ள இருந்தப்ப ஒவ்வொரு நண்டா தூக்கி தூக்கி எரிஞ்சிருக்கிறா. ஒரு பெரியவர் வந்து கேக்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிற? இல்ல, இந்த நண்டை முடிஞ்ச அளவு காப்பாத்த போறேன். எங்க பாரு, ஆயிரக்கணக்கான நண்டு சாக போகுது, நீ நாலஞ்சு நண்டை தூக்கி போட்டா எல்லாத்தையும் காப்பாத்திர முடியுமா? அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறா, ஆயிரம் நண்டுகளையும் என்னால காப்பாத்த முடியாது, ஆனா என் கையில் சிக்குகிற இந்த நாலஞ்சு நண்டுகளை என்னால் காப்பாத்த முடியும் இல்லையா, அதை நான் செய்துதான் தீருவேன் என்று அந்த பொண்ணு சொன்னான். உங்களை சுற்றியும் அப்படி சில நண்பர்கள் இருக்கக்கூடும், இருப்பாங்க தானே. நான் அந்த பொண்ணு ரொம்ப லவ் பண்றேன்டா, அவ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுடா சொல்றாங்கல்ல. எட்டாம் கிளாஸ்லயே இப்படி எல்லாம் சொல்றாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எயித்து ஸ்டாண்டர்ட்ல என்னடா நமக்கெல்லாம் லவ் சொல்றோமா இல்லையா? உடனே அப்படி இந்த இவன் தான் அவன் தான் சொல்லக்கூடாது, அடுத்தவனை காட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. உங்களை நீங்க உள்ள நின்னு பாருங்க, நாம சரியா இருக்கிறோமா? நலோ இருக்கிறோமா இல்லையா? உடனே நம்ம என்ன செய்வோம்? அப்படி சொல்றவன, ஏய் சூப்பரா சூப்பரா, அந்த பொண்ணு எப்படி உனக்கு கிடைச்சிருண்டா, நான் ஒரு கவிதை சொல்றேன் நீ அனுப்பி வைடா சொல்றோமா இல்லையா? யாராவது ஒருத்தன் டேய் எயித்து ஸ்டாண்டர்ட்ல வர்றதுக்கு பேர்ல ஒரு லவ்வாடா உட்றா, சிம்புவே நாலு அஞ்சு தாண்டி போய்கிட்டு இருக்காரு, நமக்கெல்லாம் செட் ஆகாதடா யாரா சொல்றோமா? சும்மா விட்றா, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், காலேஜ் எல்லாம் முடிச்சு ஒரு வேலைக்குன்னு போய் நமக்குன்னு அப்படி ஒரு கத்து வரும்போது அவங்களே தேடி வருவாங்கடா, ஏன் நம்ம சொல்ல மாட்டோம்? நம்ம அம்மா அப்பா இதோட சூப்பரா ஒரு பொண்ணு பார்த்து வைப்பாங்கடா, ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறோம்? இன்னைக்கு நீங்க யோசிங்க சரியா? நம்ம வாழ்க்கைக்கு எது முக்கியம்? எது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம்? நாம முன்னேறுவதற்கு எது முக்கியம்? நம்ம வாழ்க்கையில யார் முக்கியம்? யார் இருந்தா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும்? உம் அப்ப இதை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் எங்கேயோ தேடணும்? அப்போ இன்னைக்கு நீங்க முடிவு செய்யுங்க. ஏன்னா நீங்க இந்த வளர் பருவம், இந்த பதின் பருவத்தில் இருக்கிறீர்கள். உங் நீங்க சரியா இருந்தா கூட ஒருவேளை உங்களை சுத்தி இருக்கிறவர்கள் உங்க மனசை மாற்ற முயற்சித்தால், ஒருவேளை அவங்க மனசு கலங்கப்பட்டு இருந்தால், உங்களால் செய்யக்கூடிய ஒரே முயற்சி, ஆயிரம் கெட்டவர்களை உங்களால் திருத்த முடியாது, ஆனா உங்க பக்கத்துல யாராவது தடுமாறும் போது அவர்களை நல்ல வழியில் மாற்ற உங்கள் ஒருவரால் முடியுமா முடியாதா?
இன்னைக்கு முடிவெடுங்கள். என்னுடைய நண்பர்கள் யாராவது இப்படி தவறான சிந்தனையில் இருந்தால் அவர்களை நல்ல சிந்தனைக்கு நான் மாற்றுவேன் என்று நீங்கள் முடிவெடுங்கள். ஒருவேளை நான் எனக்குள்ளேயே அப்படி ஒரு சிந்தனை இருந்தால் இன்றிலிருந்து என்னை நான் மாற்றிக்கொள்வேன் என்கின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வாருங்கள். ஏன்னா நமக்கு நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் இன்னைக்கு சினிமால வர்றாங்க, நிறைய பேர் பிடிக்கும் இல்லையா? கீர்த்தி சுரேஷ் எல்லாம் சூப்பரா நடிக்கிறாங்க, நடிக்கிறாங்க தானே. நமக்கு பிடிச்ச ஹீரோயின் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே நமக்கு பிடிக்க வேண்டிய ஹீரோயின் யாரு? நம்மளுடைய அம்மா தான். ஏன் தெரியுமா? நம்ம பிறந்த உடனே கருப்பா கன்றாவியா இருந்தா கூட என் புள்ளதான் ஹீரோன்னு சொன்ன மொத ஹீரோயின் யாரு? அம்மா. அம்மா தான். நமக்கே தெரியும் நம்ம ஒரு சுமாரான பையன் தானு. ஆனா அம்மா என்ன சொல்லுவாங்க? என் புள்ளதான் ராசா மாதிரி இருக்கானே, அவன மாதிரி வருமான்னு சொல்லுவாங்க இல்லையா? யார் என்ன சொன்னாலும் உங்களை விட்டு கொடுக்காத உங்களுடைய ஹீரோயின் உங்க அம்மா தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை நாம ஒருபோதும் கெடுக்க மாட்டோம். அந்த அம்மாவுடைய கனவு, அந்த அம்மாவுடைய ஆசை, அவங்களுக்காக நான் இந்த ஒன்னை விட்டு கொடுக்குறேன். உங்களுக்காக எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்திருப்பாங்க. சமையல் பண்ணும் போது கூட நீங்க பாருங்க, நமக்கு பிடிச்சதான் அம்மா சமைப்பாங்க. என்னைக்காவது எனக்கு பிடிச்சதான் நான் சமைப்பேன், தின்னா தின்னுங்க திங்காட்டி போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? என் பிள்ளைக்கு பருப்பு குழம்பு தான் பிடிக்கும், நான் அதுதான் செய்வேன். என் பையனுக்கு சிக்கன் பொரிச்சாதான் சாப்பிடுவான், குழம்பு வச்சா சாப்பிட மாட்டான். அப்பா சொல்லுவார், என்ன எப்ப பார்த்தாலும் உன் பையன் உன் பையன், எங்களை பார்த்தா மனுஷனா தெரியலையா, சும்மா இருங்க, என் பையனுக்கு பிடிச்சதுதான் நான் செய்வேன், அது நீங்க சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி போங்க சொல்றாங்களா இல்லையா? அப்ப உங்களுக்காக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிற அம்மாவுக்காக நீங்கள் எதையாவது ஒன்றை மாற்றலாமா வேண்டாமா? நீங்க அம்மாவுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் விட்டு கொடுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை உரிமையை அம்மாட்ட விட்டுறேன், அவங்க பாத்துக்கிட்டோம். ஒப்படைக்கலாமா ஒப்படைக்க வேண்டாமா? உங்களுக்கான கனவை, உங்களுக்கான லட்சியத்தை, உங்களுக்கான குறிக்கோளை நோக்கி நீங்கள் ஓடுங்கள். உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்க அம்மா பார்த்துக் கொள்ளட்டும். நடந்த ஒரு சம்பவம், ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மதுரை பக்கத்துல மேலூர்னு ஒரு சின்ன ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு அம்மா, அப்பா கிடையாது, ஒரே ஒரு பையன், அவனுக்கு கார்த்தின்னு பேரு. ரொம்ப ஜாலியா வளர்றான். ஏன்னா அம்மா படிக்காதவங்க, ஏதோ கல்யாண மண்டபத்துல வேலை பார்த்து அவன் என்ன கேட்டாலும் காசு கொடுத்துருவாங்க. அந்த அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும், என்ன பொய் சொன்னாலும் நம்பி நம்பி கொடுத்துருவாங்க. ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். இருநூறுக்கு ஒரு எழுபது மார்க் எண்பது மார்க் எடுத்தாருன்னா பெரிய விஷயம். இப்படிதான் போயிட்டு இருக்கான் லைஃப். ஆஃப் இயர்லி எக்ஸாம் நாளைக்கு, இன்னைக்கு கரண்ட் போயிடுச்சு. அம்மா கரண்ட் போயிடுச்சுமா, எப்படிமா படிக்கிறது? தம்பி இதெல்லாம் ஒரு காரணமா? அம்மா நான் விளையாட போறேம்மா, டே பக்கத்து தெருல இருக்கிற கல்யாண மண்டபத்துலதான் அம்மா வேலை பார்க்க போறேன், அங்க ஜெனரேட்டர் போட்டிருக்கிறாங்க, நீ வா, அங்க வந்து நீ உட்காந்து படி, அம்மா உள்ள போய் வேலை பாக்குறேன். சரிம்மா அப்படின்ட்டான். அவனை உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா உள்ள போயிட்டாங்க. இவன் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது யோசிக்கிறான், அம்மா கல்யாண மண்டபத்துல வேலை பாக்குறேன்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்காங்களே, என்ன வேலை பாக்குறாங்கன்னு இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லைன்ட்டு புக்கை மூடி வச்சுட்டு உள்ள போறான். உள்ள போனா அந்த சமையல் கட்டுக்குள்ள உட்காந்து மலை மாதிரி வெங்காயம் அப்படியே சின்ன வெங்காயம் குவிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய அருவாமனையை எடுத்து வச்சு இவங்க அம்மா ஒரு ஆளா உட்காந்து வேக வேகமா அந்த வெங்காயத்தை நறுக்கி நறுக்கி போட்டுட்டே இருக்காங்க.
ரெண்டு நிமிஷத்துக்கு மேல அவனால அங்க நிக்க முடியல. கண்ணெல்லாம் எரியுது, நெஞ்செல்லாம் அடைக்குது, தலை சுத்துது. அவங்க அம்மா கையை புடிச்சிட்டான். தினமா என்னால ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியல, இந்த வேலையை நீ எப்படிமா செய்யற, இது கஷ்டமா இல்லையா, உனக்கு கண்ணீர் வரலையா, உனக்கு தலை சுத்தலையா? உங்க அம்மா அவன் கையை எடுத்து விட்டுட்டு சொன்னாங்க, எனக்கும் தலை சுத்துண்டா, கண்ணெல்லாம் அப்படியே அடைக்கும், நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவு சிரமமா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு தடவையும் நான் என்ன நினைச்சிட்டு இந்த வேலையை செய்வேன் தெரியுமா? என் பிள்ளை கார்த்திக் படிச்சு நல்லா சம்பாதிச்சு என்னைய உட்கார வச்சு சாப்பாடு போடுவான், நான் சந்தோஷமா இருப்பேன்னு ஒன்ன நினைச்சுக்கிட்டு தான்டா இந்த வேலையை நான் பார்த்தேன் அப்படின்னாங்க அவங்க அம்மா. அன்னைக்கு முடிவு பண்ணான், நான் இனிமே இது வரைக்கும் நான் விளையாண்டு இருக்கிறேன், இனிமே எங்க அம்மாவுக்காக நான் படிப்பேன்னு கஷ்டப்பட்டு படிச்சான். அந்த வருஷம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு மார்க் எடுத்தான். மெடிக்கல் காலேஜ்ல அவனுக்கு சீட்டு கிடைச்சது. வேண்டான்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்ந்து இரண்டாவது வருடம் படிக்கும் போதே அமெரிக்க அளவில் நடந்த இளம் விஞ்ஞானிகளுக்கான போட்டியில் கலந்து கொண்டு அவன் முதல் பரிசை பெற்றான். பல லட்சங்களை அவன் பரிசாக பெற்றான். அவன் என்ன கண்டுபிடிச்சான் தெரியுமா? வெங்காயம் உரிக்கிற மிஷினை கண்டுபிடிச்சான். அந்த அமெரிக்க நிறுவனம் கேட்டது, இதற்கான காப்புரிமத்தை எங்களுக்கு தாருங்கள், உங்களுக்கு எத்தனையோ லட்சம் தர்றோம். அவன் சிரிச்சுட்டே சொன்னான், நீ எத்தனை லட்சம் கொடுத்தாலும் இது உனக்கு கிடையாது, என்னுடைய அம்மாவின் கண்ணீருக்கும் என் தாய் நாட்டுக்கும் தான் இது சமர்ப்பணம் என்று அந்த பையன் சொன்னான். அந்த ஒரு கணம் அவங்க அம்மாவுக்குள்ள எப்படி இருந்திருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருந்திருக்கும். என் பிள்ளை இதை சாதிச்சு காட்டுனா, அப்படி ஒரு வாய்ப்பை, அப்படி ஒரு மகிழ்ச்சியை உங்க அம்மாவுக்கு நீங்க என்றைக்கு தரப்போகிறீர்கள்? ஒவ்வொரு பிறந்த நாளும் நீங்க எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறீங்க. நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப மகிழ்ச்சியான நாள்னா எது? நம்முடைய பிறந்த நாள். நமக்குன்னு உள்ள ஒரே ஒரு நாள் பர்த்டே மட்டும்தான். அது அம்மா எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஆனா வாழ்க்கையிலே உங்க அம்மா அதிகமா அழுத நாள் உங்க பிறந்த நாள் தான் தெரியுமா? உங்களை பிற நீங்க இந்த பூமியில வந்து விழுவதற்காக உங்க அம்மா ஆயுள்ல எவ்வளவு அழணுமோ அன்னைக்கு ஒரு நாள் அழுதுருப்பாங்க. எவ்வளவு துன்பத்தை சுமக்கணுமோ அவ்வளவு துன்பத்தை சுமந்திருப்பாங்க. பிரசவம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு ஆணின் உடலிலிருந்து உயிர் பிரிந்து வந்தால் அவன் சவம் என்று அர்த்தம். ஒரு பெண்ணின் உடலிலிருந்து ஒரு உயிர் பிரிந்து வந்தால் அதற்கு பிரசவம் என்று அர்த்தம். நீங்க பிறந்து வந்ததால் உங்க அம்மா செத்து பிழைத்திருக்கிறார்கள். உங்க அம்மா செத்து பிழைத்த நாள் தான் உங்களுடைய பிறந்த நாள். எவ்வளவு சிரமத்தையும் தாண்டி உங்களை பார்த்த உடனே எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. சார் என் பிள்ளை பார்த்த உடனே சனியனே உன்னைய பிறதுக்கு நான் என்ன அழுக அழுதேன் அப்படியே சொல்லியிருப்பாங்க. சே என் பிள்ளை நல்லபடியா அந்த பூமிக்கு வந்துருச்சு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அந்த நிமிடத்தில் ஆசைப்பட்டவள் உங்க அம்மா மட்டும்தான். அந்த உலகத்துல வேற யாரும் கிடையாது. நம்ம அம்மா மட்டும்தான் நாம சந்தோஷமா இருக்கணும்.
நம்ம அப்பா மட்டும்தான் நாம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மனசார நினைக்கிற ஜீவன்கள். அவங்கள தாண்டி மத்தவங்களாம் ரெண்டாவது தான். ஃப்ரெண்ட்ஸ், லவ் எல்லாமே ரெண்டாவது தான். இப்ப அவர்களுக்கு என்ன முக்கியத்துவத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. பிரசவம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஆஸ்திரேலியால நீங்க நெட்ல பார்த்தா கூட வரும். கேத்தே ஒக் டேவிட்னு ஒரு அம்மா கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, குழந்தையே இல்ல. ரொம்ப அழுகுறாங்க, டாக்டர்ஸ்ட போறாங்க, மாத்திரை சாப்பிடுறாங்க, எல்லா சர்ச்சுக்கும் போய் பிரேயர் பண்றாங்க. வேண்டாத தெய்வம் இல்ல, பண்ணாத பிரார்த்தனை இல்ல, பார்க்காத டாக்டர் இல்ல, சாப்பிடாத மாத்திரை இல்ல. ஆனா பத்து வருஷம் பதினோரு வருஷம் கழிச்சுதான் அந்த அம்மாவுக்கு குழந்தை உண்டாகுது. ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்றாங்க. டாக்டர் எல்லாம் சொல்றாங்க, இப்படி உட்காரணும், அப்படி நடக்கணும், இப்படி படுக்க கூடாது, அப்படி நடக்க கூடாது, அப்படி எல்லாம் நிறைய கண்டிஷன் சொல்றாங்க. அவங்களும் ரொம்ப கவனமா அதை கேட்டுட்டே வர்றாங்க. ஒரு நாள் ஸ்கேன் எடுத்து பாக்குறாங்க, ரெண்டு குழந்தை. அம்மா உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ரெட்டை குழந்தைகள் பிறக்க போகுது. அந்த அம்மாக்கு அவ்வளவு சந்தோஷம். அப்பா பத்து வருஷம் குழந்தை இல்லாததுக்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் வாங்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஏழாவது மாசமே அந்த அம்மாவுக்கு இடுப்பு வலி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துடுறாங்க. அங்க உள்ள கொண்டு போய் ஆபரேஷன் எல்லாம் பண்ணி சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க, ஒண்ணு பொன் குழந்தை, ஒண்ணு ஆண் குழந்தை. ஆனா ஒரு துரதிர்ஷ்டம், பிறக்கும் போதே ஆண் குழந்தை இறந்துருது, பெண் குழந்தை உயிரோட இருக்கு. இப்ப இந்த டாக்டர் வந்து சொல்றாங்க, அம்மா மன்னிச்சுக்கோங்க, ரெண்டு குழந்தைங்கள்ல ஒரு குழந்தைய காப்பாத்த முடிஞ்சது, ஒரு குழந்தை இறந்து போச்சு. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமாம்மா, ஒரு ஆம்பளை பிள்ளை இறந்து போயிடுச்சு. டாக்டர் அந்த குழந்தைய என்கிட்ட கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. அந்த குழந்தைய கொண்டு வந்து அம்மாட்ட கொடுக்குறாங்க. அது தூக்கி நம் தன்னுடைய நெஞ்சிலே படுக்க வைத்து கொண்டு அந்த பச்சை குழந்தையை தட்டி கொடுத்துக்கிட்டே அந்த அம்மா அழுகுறாங்க. ஏன்டா நீ என்னைய பார்க்காமே போயிட்ட? நான் உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தேன், உனக்கு சேர்த்து தானே மாத்திரை சாப்பிட்டேன், உனக்கு சேர்த்து தானே நான் டானிக் குடிச்சேன், உனக்கு சேர்த்து தானடா ஒவ்வொரு சர்ச்சிலையும் நான் பிரேயர் பண்ணேன், உனக்கு என்ன பேர் வைக்கணும்னு கூட நானும் அப்பாவும் முடிவு பண்ணிட்டோமே, உனக்கு சைக்கிள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்டா, உனக்கு நடவண்டி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், உனக்கு எந்த ஸ்கூல்ல உன்னைய சேர்க்கணும்னு இப்பவுமே நாங்க பிளான் பண்ணி வச்சிருக்கிறோமே, என் முகத்தை கூட பார்க்காம எப்படிடா நீ செத்த, ஏன்டா என்னைய விட்டு போன, நான் அவ்வளவு பாவமா செஞ்சிருக்கிறேன், என்னை பார்த்துட்டாவது போயிருக்கலாம்ல, அம்மா மேல ஏண்டா உனக்கு அப்படி ஒரு கோபம், நான் உனக்கு என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்னு கதறி கதறி அழுதுட்டே அந்த குழந்தைய தட்டி தட்டி அழுகுறாங்க. ரெண்டு மணி நேரம் அவங்க மனசு ஓயிற அளவுக்கு அழுகுறாங்க. அழுது முடிச்சு அப்படியே ஓயிறாங்க. அந்த குழந்தை மூச்சு காற்று அவங்க அம்மா கழுத்துக்கு பக்கம் அடிக்குது. குழந்தைய தூக்கி பாக்குறாங்க, லேசா மூச்சு வருது. டாக்டரை கூப்பிடுறாங்க, டாக்டர் என் குழந்தை மூச்சு விடுது டாக்டர், என்னன்னு பாருங்க என்னன்னு பாருங்க. உடனே டாக்டர் வாங்கிட்டு போய் அந்த இன்குபேட்டர்ல வச்சு ஆறு மணி நேரம் சிகிச்சை கொடுத்தாங்க. கடைசியில் அந்த ஆண் குழந்தை உயிர் பிழைத்தே விட்டது என்கின்ற அதிசய செய்தி வெளியானது.
ஒரு இறந்த உயிரை கூட உயிர்ப்பிக்க முடியும் என்றால் அது தாய் என்கின்ற தெய்வத்தால் மட்டும்தான் முடியும். அந்த தெய்வத்தை விட உயர்ந்த ஒரு விஷயம் உலகத்தில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் எதற்காகவும் நீங்க உணர்ச்சிவசப்பட மாட்டீர்கள், எதற்காகவும் பொங்கி எழ மாட்டீர்கள், யாருக்காகவும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒருபோதும் வீணடிக்க மாட்டீர்கள். அப்பாங்கிறவர் ஒண்ணு சாதாரணமான விஷயம் இல்லை. காட்ஃபாதர் அப்படின்னு ஒரு ஒரு குறும்படம், நாலு நாலு நிமிஷம் ஓடுற ஒரு படம் நான் பார்த்தேன். அந்த காட்ஃபாதர் அப்படிங்கிற படம் நான் அப்படியே சொல்றேன். ஒரு அறுபது வயசு அப்பா, முப்பது வயசுல மகன், கார்ல வர்றாங்க, ஒரு ஸ்விஃப்ட் கார்ல. பையன் கார் ஓட்டிட்டு இருக்கார், அப்பா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அந்த கார் நேரா எங்க வந்து நிக்குதுன்னா, இந்த அனாதை இல்லம், முதிர முதியோர் ஆசிரமம் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிக்கு முன்னாடி வந்து கார் நிக்குது. பையன் இப்படி கூடி இறங்குறார், அப்பா இப்படி இறங்குறார். ரெண்டு பேரும் அந்த முதியோர் இல்லத்துக்குள்ள நுழையிறாங்க. அந்த ரிசப்ஷன்ல ஒரு லேடி உட்கார்ந்துருக்காங்க. வாங்க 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 உட்கார வச்சு யாரை சேர்க்கணும்? அந்த எங்க அப்பாவை தான் சேர்க்கணும். அப்பா பேர் என்ன உடனே சொல்றான், எழுதிக்கிறாங்க. அப்பாவுக்கு வயசு அறுபது. அப்பா வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? இல்ல எங்க அப்பா வெஜ் தான், எழுதிக்கிறாங்க. அப்பா ரூம்ல டிவி வேணுமா வேண்டாமா? அப்பா சொல்றாரு டிவி எல்லாம் வேணாண்டா, அப்பா போர் அடிக்கும்பா உனக்கு, டிவி இருக்கட்டும். ஓகே. ஏசி வேணுமா வேண்டாமா? அப்பா சொல்றாரு ஏசி எல்லாம் வேணாண்டா, இருக்கட்டும்பா, வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்கும் ஏசி. எல்லாம் போட்டு எவ்வளவு ரூபா உடனே சொல்லிடுறாங்க. செக் எழுதி கொடுக்குறான். லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்பாவும் மகனும் வெளியில வர்றாங்க. இப்ப மகன் அப்பாட்ட சொல்றான், அப்பா நீங்க இங்கேயே நில்லுங்கப்பா கேட்டுக்கிட்டே, நான் போய் உங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வர்றேன்ட்டு போய் லக்கேஜ் எடுக்க போறான். எடுத்துட்டு வரும்போது பார்த்தா அந்த நிறுவனத்தின் தலைவரா ஒரு ஃபாதர் இருக்கிறார். அவரும் அந்த அப்பாவும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இவன் லக்கேஜ் எடுத்துட்டு வந்த உடனே அப்பா குடுறா நான் போய் வச்சுக்கிறேன்ட்டு வாங்கிட்டு உள்ள போயிடுறாரு. அந்த ஃபாதர்கிட்ட மகன் கேக்குறான், ஃபாதர் எங்க அப்பா உங்க கூட ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்களே, உங்களுக்கு எங்க அப்பாவை முன்னமே தெரியுமா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அவர் அறிமுகமா, எப்படி பழக்கம் அப்படின்னு கேக்குறான். அந்த ஃபாதர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, உங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பழக்கம்லாம் கிடையாதுப்பா. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையே இல்லைன்னு சொல்லி எங்க அனாதை ஆசிரமத்துல இருந்து ஒரு ஆம்பளை பிள்ளைய எடுத்துட்டு போனாரு, திரும்ப இன்னைக்குதான் பாக்குறேன் அப்படின்னாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு பையனை எடுத்துட்டு போய் வளர்க்கறதுக்காக போனார். முப்பது வருடம் கழித்து இன்றைக்கு தான் உங்க அப்பாவை நான் பார்க்கிறேன் என்று அந்த ஃபாதர் சொல்லுகிறார். எந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து இவனை அவர் எடுத்துட்டு போய் தன் மகனாக வளர்த்தாரோ அதே இடத்தில் அந்த தகப்பனை முதியோர் இல்லத்தில் அந்த மகன் சேர்க்கிறான் என்றால் எவ்வளவு நன்றி கெட்ட உலகமாக இந்த காலம் மாறி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை வளர்த்த தகப்பனே அதே இடத்துல கொண்டு போய் விட்டாச்சு. அப்ப நம்மை பெற்று வளர்த்த நம்முடைய தகப்பனை நம்ம எங்க விட போறோம்? இது ஒண்ணும் பொய் கிடையாது. நம்ம நினைப்போம் நம்மளாம் நம்ம அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்குவோம். நீங்க மீனாட்சி அம்மன் கோவில் வாசல்லையும் திருச்செந்தூர் வாசல்லையும் நிறைய ஆலயங்களின் வாசல்களில் மொழி தெரியாமல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா பைத்தியக்காரங்க. அவங்களாம் எங்க இருந்து வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருடைய பிள்ளைகளும் கொண்டு வந்து விட்டுட்டு போன பெற்றோர்கள் அவங்க எல்லாம். மீனாட்சி அம்மன் கோவில் வாசல்ல நிறைய பேர் ஹிந்தி பேசிட்டு இருப்பாங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. வடநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு சுற்றுலா வர்றவங்க இங்க விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க நார்த் சைடு போய் அவங்க அம்மாவையோ அப்பாவையோ அப்படியே விட்டுட்டு வந்துடுறாங்க. ஏன்னா மொழி தெரியாது இல்லையா, திரும்பி வரமாட்டாங்க. அப்படியே பிச்சை எடுத்து பழகிட்டு இல்லைன்னா அப்படியே போய் சேரட்டும். காசியில எத்தனை பெரியவர்களை விட்டு விட்டுட்டு வந்துடுறாங்க தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை பிடிக்கலன்னு நம்மளை விட்டு இருந்தாங்கன்னா, நாலு வயசுல அஞ்சு வயசுல இல்ல பிறந்த ஆறு மாசத்துல நம்மளை தூக்கி போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு நாம் இந்த இடத்துல இப்படி உட்கார்ந்துருப்போமா? இவ்வளவு வாய் பேசியிருப்போமா? இப்படி அழகா ட்ரெஸ் பண்ணியிருப்போமா? நான் அந்த தாய் தகப்பனை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் எங்கேயோ எடுத்தறிந்து விட்டு போகிற நன்றி இல்லாத ஒரு மனசு நமக்கு எப்படி வந்தது? இப்ப சமீபத்துல நீங்களும் பார்த்திருப்பீங்க, நான் வாட்ஸ்அப்ல வர்ற நிறைய விஷயங்களை படிக்கவே மாட்டேன், எல்லாமே பொய் அப்படின்னு. ஆனா ஒரு செய்தியை என்னால் கடந்து வரவே முடியவில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் பேப்பர்லயும் அது வந்தது, நெட்லயும் அது வந்தது. ஒரு அம்மா தன்னுடைய மகனை தான் ஒருத்தியே வளர்த்திருக்கிறாங்க. மும்பையில இருக்கிறாங்க அவங்க. அமெரிக்கால வேலை கிடைச்சி மனைவி குழந்தைகளோட அங்க செட்டில் ஆயிட்டான். அம்மாவுக்கு மும்பையில ஒரு அப்பார்ட்மெண்ட்டே வாங்கி கொடுத்தான். நல்ல வசதியான அப்பார்ட்மெண்ட். மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் அம்மா அக்கௌண்ட்ல போட்டுறான். நல்லாதான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி மகனுக்கு போன் பண்றாங்க. டேய் தம்பி, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குடா, தயவு செஞ்சு என்னை ஏதாவது முதியோர் இல்லத்துல சேர்த்துரு, இந்த அப்பார்ட்மெண்ட் எனக்கு வேண்டாம். அறிவு இருக்கா உனக்கு? மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் உனக்கு போடுறேன், அவ்வளவு பெரிய apartment, A C, T V, fridge, washing machine எல்லாம் இருக்குது, ஏன் இப்படி எல்லாம் நீ பேசுற, என்ன என்ன கேவலப்படுத்துறியா? உன்னை முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டா எல்லாரும் என்னைய திட்டுறதுக்கா? ஏன் இப்படி எல்லாம் பண்ற? ஏதாவது வேலைக்காரி கூட நீ வச்சுக்கோ, அதுக்கும் பணம் தர்றேன். இல்லடா அந்த ஊர்ல யாரையும் நம்ப முடியலடா, வேலைக்காரியே ஏதாவது பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கும், நீ போனை வை, நான் முக்கியமான மீட்டிங்ல இருக்கிறேன்னு வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் அவங்க அம்மா போன் அடிச்சிருக்காங்க, அவன் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு, அவங்க அம்மா போனே பண்ணல. ஆபீஸ் வேலையா மும்பைக்கு வர்றான் அமெரிக்கால இருந்து. வந்துட்டு ஐயோ அம்மா இங்கதானே இருக்கிறாங்க, சரி சும்மா பாத்துட்டு போவோம் அப்படின்ட்டு அங்க போறான். அம்மா தங்கி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் காலிங் பெல் அடிக்கிறான், ரிங் போயிட்டே இருக்குது. எதிர்த்த வீட்டுல எப்பயுமே ஒரு இன்னொரு கீ கொடுத்து வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கீயை வாங்கி கதவை ஓபன் பண்ணி உள்ள போய் பாக்குறான். டிவி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஏசி ஓடிக்கொண்டிருக்கிறது. டிவிக்கு எதுக்க சோபால கட்டி இருக்கிற காட்டன் புடவை கூட கசங்காமல் அவங்க அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. உடல் பாதி அழுகிய நிலையில் எலும்பு கூடாக உட்கார்ந்து இருக்கிறார்கள். நீங்க இதை வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க அம்மா இறந்து ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டுல உள்ளவங்களும் இப்படி ஒரு கிழவி உள்ள இருந்ததேன்னு பாக்கல. ஒரு வருஷமா அம்மா கிட்ட பேசணுங்கிற எண்ணமே மகனுக்கு வரல. ஒன்றரை வருஷம் கழித்து வந்து பார்த்தால் அந்த தாய் எலும்பாக அழுகி போய் உட்கார்ந்திருக்கிற நிலையை அவன் பார்க்கிறான் என்றால், தன்னுடைய பிள்ளையை ஒரு எறும்பு கூட கடித்து விடக் கூடாது என்பதற்காக பக்கத்திலேயே இருந்து பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு தாயை தனக்கென்று ஒரு குடும்பம் வந்தவுடன், தனக்கென்று ஒரு சம்பாத்தியம் வந்தவுடன், தனக்கென்று ஒரு அந்தஸ்து வந்தவுடன் எக்கேடும் கெட்டு போகட்டும் என்று விட்டு செல்வதில் என்ன அன்பு இருக்கிறது?
நாம் இன்றைக்கு அன்பை பற்றி பேசுகிறோம், அன்பை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். ஒரு சின்ன பறவைக்கு கூட தண்ணீர் வைக்க வேண்டும் என்று உறுதி எடுக்கிறோம். வீட்டுக்கு போனால் ஒரு மரத்தை நான் நடுவேன், வளர்ப்பேன் என்று சங்கல்பம் எடுக்கிறோம். ஆனால் நம்மை வளர்த்து கொண்டிருக்கிற, நாம் இன்று ஆளாவதற்கு காரணமாக இருக்கிற நம்முடைய அம்மாவிற்கு, நம்முடைய அப்பாவிற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு என்ன பிரதிபலன் செய்ய போகிறோம்? நாம் யோசிப்பதை செய்வோமா? இந்த நாளில் யோசிக்கலாமா? இந்த தினத்தில் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். உலகத்தில் உங்கள் மேல் காதல் கொள்வதற்கு, உங்கள் மேல் அன்பு கொள்வதற்கு உங்க அம்மா அப்பாவை விட இன்னொரு ஆள் கிடையாது என்பதை இன்றைக்கு நீங்கள் உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் இருக்கும் வரை அதே பாசத்தோடு, அதே நேசத்தோடு, அதே உண்மையோடு என் அம்மா அப்பாவிற்கு நான் இருப்பேன் என்று இன்றைக்கு நீங்கள் உறுதிமொழி எடுங்கள். அந்த அன்பை விட உயர்ந்த தவம், உயர்ந்த படிப்பு, உயர்ந்த கருணை, உயர்ந்த சம்பளம், உயர்ந்த பதவி எதுவுமே இல்லை என்று சொல்லி, அன்பிற் சிறந்த தவம் இல்லை என்கின்ற விஷயத்தில் நான் சொல்ல வருவது ஒன்றுதான். உங்களை சார்ந்து இருக்கிறவர்கள், உங்கள் பெற்றோர் மேல் நீங்கள் காட்டுகிற அன்பை தவிர உயர்ந்த விஷயம் எதுவுமே இல்லை. அதை நீங்கள் சரியாக செய்யுங்கள், அதனால் நீங்கள் வாழ்க்கையில் உயர்வீர்கள் என்று சொல்லி இப்படி ஒரு அழகான சூழலை உங்களோடு பேசுவதற்கு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அறிவு திருக்கோயிலை சேர்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, இவ்வளவு அழகாக பொறுமையாக அமைதியாக கேட்ட என் இனிய தம்பிகளை, உங்கள் அத்துணை பேருக்கும் நீங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த உயரங்களை தொட வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.